தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற கட்சி பெயரையும் அரசியல் கட்சியையுமே கடந்த ஆண்டு ஆரம்பத்துல Thalapathy Vijay அவர்கள் ஆரம்பித்தார். இவர் ஆரம்பித்த முதல் பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பிரபலங்களை தாண்டி ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களுமே Thalapathy Vijay அவர்களுக்கு ஆதரவாக பேசினாங்க. ஸோ இவர் எப்போது முதல் மாநாட்டை நடத்தினாரோ அப்போதுல இருந்து அரசியல் தலைவர்களுடைய ஆதரவு சற்று குறைந்தது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களை எதிர்த்து தான் Thalapathy Vijay அவர்கள் அந்த மேடையில பேசியிருப்பாரு. அதாவது தற்போது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்க திமுக, பாஜக அப்படின்னு முக்கிய அரசியல் கட்சிகளை பற்றி அந்த மேடையில விளாசி இருப்பாரு. ஸோ இதனடுத்து பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் எந்த மேடை ஏறினாலுமே கண்டிப்பாக அவருடைய ஸ்பீச் ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெறுது. அதற்காகவே ரசிகர்களும் சரி தொண்டர்களுமே சரி கூட்டம் கூட்டமாக போய் அந்த விழாக்கள்ல கலந்து கொண்டு Thalapathy Vijay அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கிய பிரபலங்கள் அடுத்தடுத்து தவெக கட்சியில இணைந்து கொண்டும் இருக்காங்க. அந்த வகையில தற்போது காமெடி நடிகரான Goundamani அவர்கள் Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைய போவதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அண்மையில கூட Thalapathy Vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததற்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தாரு. ஸோ இதனடுத்து இவர் இந்த கட்சியில கண்டிப்பாக இணைந்தால் Thalapathy Vijay அவர்களுக்கு இன்னமுமே சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பலருமே பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.